அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நான் சொல்கிற இந்த திக்ரை, குர்ஆன் கற்றுத்தருகிற இந்த திக்ரை ஒரே ஒரு முறை நீங்கள் சொல்லிவிட்டால் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா நிஅமத்துகளும் அப்படியே பாதுகாக்கப்படும். உங்களுடைய இல்லங்கள், உங்களுடைய வியாபார ஸ்தலங்கள், நீங்கள் செய்கிற வியாபாரங்கள், உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய பிள்ளைகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் எந்த காலத்திலும் இழக்க விடாமல் அதை அல்லாஹ் பாதுகாப்பான். உங்களுடைய எல்லா பாக்கியங்களும் நிலைநிறுத்தப்படும் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித்தரும். இந்த திக்ரை உங்களின் வாழ்விலே நீங்கள் தினசரி ஒரு முறையாவது சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் எல்லாவற்றையும் நீங்கள் பாதுகாப்பதை விட சிறந்த பாதுகாவலனான அல்லாஹ் அதை பாதுகாத்து உங்களுக்கு நிலையானதாக ஆக்கி தருவான். குர்ஆனிலே 15வது ஜுசுவிலே சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிற ஒரு திக்ரு தான் இது. இரண்டு வாலிபர்களை அல்லாஹ் உதாரணமாக காட்டுவான். அதில் ஒரு வாலிபருக்கு அல்லாஹ் கொடுத்திருந்த மிகப்பெரிய செல்வமான அவருடைய விவசாய பூமிகள், கனிவர்க்கங்கள், தோட்டங்கள் எல்லாம் ஒரே நிமிடத்தில் அழிந்து விடுகிறது. மற்றொரு வாலிபர் அவரிடத்திலே சொல்வாராம், இந்த வார்த்தையை நீ சொல்லியிருந்தால் உனக்கு அது பாதுகாக்கப்பட்டிருக்குமே என்று அவரிடத்திலே இவர் சொல்லி காட்டியதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான். அந்த திக்ரு தான் மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லா. மீண்டும் சொல்கிறேன், மாஷா அல்லாஹ் லா குவத இல்லா பில்லா. ஹதீஸ்களிலே பார்க்க முடியும். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தைகளும் கற்றுத்தருகிறது. ஏதேனும் ஒன்று உங்களுக்கு ஆச்சரியத்தை தருகிறது என்றால் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகளிலிருந்தும் குடும்பங்களிலிருந்தும் செல்வங்களிலிருந்தும் மக்களிலிருந்தும் ஏதாவது ஒன்று ஆச்சரியத்தை தருகிறது என்றால் மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா என்று சொல்ல வேண்டும் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நம்மால் காண முடிகிறது. இன்னும் நிறைய இடங்களிலே இதே போன்ற வார்த்தைகளை நபி அவர்கள் இதனுடைய சிறப்பை கற்றுத்தந்து மட்டுமல்ல, சுவனத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷத்தை உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா என்று நபி அவர்கள் கேட்டுவிட்டு இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்ததாக ஹதீஸுகள் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக உங்களுடைய செல்வங்கள், நீங்கள் செய்கிற வியாபாரங்கள், உங்களுடைய இல்லங்கள் என எல்லாம் எல்லா விதத்திலும் பாதுகாக்கப்பட்டு நிலையானதாக இருக்க வேண்டுமென்றால் எப்பொழுதெல்லாம் அந்த இடங்களில் நீங்கள் நுழைகிறீர்களோ, வீட்டில் நுழைந்தாலும் ஸ்தாபனங்களில் நுழைந்தாலும் உங்களுடைய மக்களை பார்த்தாலும் சில நேரங்களில் உங்களை ஆச்சரியப்படுத்தும் விதமாக உங்களுடைய சூழல்கள் அமைந்தாலும் மாஷா அல்லாஹ் லா கூவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் நம்முடைய செல்வங்களை பாதுகாப்பானாக, வாழ்வை சிறப்பாக அமைப்பானாக, வெற்றியான வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி வாழும் காலமெல்லாம் பிறர்களிடத்திலே கையேந்துவதை விட்டும் நம்மை பாதுகாத்து அவனிடம் மட்டுமே நிரப்பமாக கேட்கும் மக்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ்.